அனைவருக்கும் வணக்கம். இந்த கோவிலுக்கு போய் நீங்கள் விளக்கு போட்டீங்க அப்படின்னா 21 தலைமுறையாக தொடர்ந்த பூர்வ ஜென்ம பாவம் கூட தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 21 தலைமுறை பாவம் அப்படின்னா என்னென்னா, ஒரு சில வீடுகளில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிலருக்கு அமையாமையே போகிறது, திடீரென விபத்து நடக்கிறது, ஏதாவது ஒரு கஷ்டம் அவங்கள சுற்றிக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னோர் வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம், பாவம் இருந்திருக்கலாம். இதெல்லாம் நம்ம தீர்க்கணும் அப்படின்னா நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, அவர்களுடைய கடமையெல்லாம் செய்வோம். ஆனால் தெரிந்து செய்த பாவமோ தெரியாத செய்த பாவமோ ஒரு சில குறிப்பிட்ட இந்த கோவிலுக்கு போய் இப்படி மட்டும் ஒரு வழிபாடை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவமெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நாம் இப்போ ஒரு கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு போய் 21 மண் அகல் விளக்குகளில் நம்ம விளக்கை ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீரும், பாவமெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன கோவில், மேலும் நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்க. அதாவது உங்களுக்கு முன்னாடி மற்றவங்க மட்டும் முன்னேறிக்கிட்டே போகிறாங்க, நாம் மட்டும் முன்னேறாமையே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னாலாம் நீங்கள் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தெரிந்தே செய்த பாவம், தெரியாமல் செய்த பாவம், இந்த ரெண்டு வகையான பாவங்களை சொல்கிறாங்க. தெரிந்தே செய்த பாவம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஜென்மத்தில் இந்த பிறப்பில் நம்ம அறிந்து பிறருக்கு செய்த பாவத்துக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டு செய்த பாவத்துக்கு உண்டான பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டா அந்த பாவத்தில் இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தெரியாமல் செய்த பாவம், முற்பிறவியில் செய்த பாவம், நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவம், நம்ம குடும்பத்தை தொடர்ந்து வரக்கூடியது அப்படிங்கிறது அதற்கு பிராயச்சித்தம் தேடுவது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதாவது நமக்கு இந்த தப்பு தான் அப்படின்னு தெரியும் போது நம்ம அந்த கடவுள்கிட்ட போய் கூட மன்னிப்பு கேட்குறோம். அதுக்கு மேலே நம்ம அந்த தப்பு செய்யாமல் இருக்கிறோம், அதை வருந்தி உணர்றோம். ஆனால் தெரியாமல் நமக்கு நடக்கக்கூடிய பாவத்துக்கு என்ன நம்ம செய்ய முடியும்? அப்படி நாம் தெரிந்தே பாவம் செய்திருந்தாலும் சரி, அல்லது முற்பிறவி பாவங்கள் நம்மை தொடர்ந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபட எளிமையான ஆன்மீகம் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய தொடங்குமா. பொதுவாகவே வாயில்லா ஜீவன்களுக்கு சாதம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத பாவம் கூட தீரும் அப்படின்னும். ஒரு நாள் இதை நம்ம செய்துட்டு அப்படியே விடக்கூடாது. நம்ம வாழ்நாள் முழுவதும் வாயில்லா ஜீவன்களுக்கு நம்மளுடைய கைகளால் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனுடைய அடிப்படையில் பச்சரிசி, எள்ளு, திணை இந்த 3 பொருளையும் ஒன்றாக கலந்துக்கலாம். கலந்த இந்த கலவையை கோவிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். அங்கு மரத்தடியில் இந்த கலவையை நம்மளுடைய கையால் தூவி விடணும். இதை எறும்புகளும் சின்ன சின்ன பூச்சிகளும் பசிக்கு சாப்பிட்டு நம்மளுடைய நாமம் நம்மளை மனதார வாழ்த்தும். அதிலேயே நமக்கு பாதி கர்மவினைகள் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மரத்தடியில் மட்டும்தான் நம்ம போட வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரம், ரோட்டோரங்களில் கூட இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகளுக்கு அடியில் கூட போடலாம். இதனால் எந்த ஒரு தவறும் இல்லை. அதே போல் அடுத்தபடியாக பசு மாட்டிற்கு உங்களுடைய கைகளால் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருளை வாங்கி தானம் கொடுங்க. முக்கியமாக பச்சையில் என்ன இருக்கும், கீரை, புல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செய்கிறதால மிகவும் நல்ல பலன் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அருகம்புல், கீரை இப்படி பசுமாட்டிற்கு நம்ம கையால் பசுமையான பொருட்களை வாங்கி சாப்பிட கொடுக்கும்போது கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 2 விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம செய்துட்டே வந்தோம், செய்ய தொடங்கிட்டே வந்தோம் அப்படின்னா செய்த பாவங்களுக்கு உண்டான தண்டனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது தவிர இன்னொரு வழிபாடும் இருக்குது. இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21 தலைமுறை பாவத்தை கூடிய போக்கக்கூடிய ஒரு கோவில் பற்றி சொல்ல போகிறேன். அந்த கோவில் கோயம்புத்தூரில் இருந்து சத்தியமங்கலம் போகக்கூடிய வழியில் 32 கிலோமீட்டர் தொலைவில் அன்னூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்போது அன்னூரை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அன்னூரில் பாவிக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போகலாம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவனை மன்னீஸ்வரர் அப்படின்னு பெயர் கொண்டு அழைக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நம்ம போய் 21 மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அந்த தலத்தை 21 முறை வலம் வந்து வழிபாடு செய்கிறது இன்னமும் நல்லது. தெரிந்தே செய்த பாவத்திற்கும் தெரியாமல் செய்த பாவத்திற்கும் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை நாம் ஒரு முறை செய்தாலே 21 ஜென்மம் நம்மை தொடரக்கூடிய பாவங்களும் தீரும். நம்மளுடைய குடும்பத்தில் முந்தைய தலைமுறையில் வாழ்ந்தவர்கள் செய்த பாவமும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நம்மை தொடர்ந்த பாவம் நிவர்த்தி ஆகும். அதனால் பயம் இல்லாமல் இருக்கலாம்.
மேலும் நம்மளுடைய பாதங்கள் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தலத்தில் பதித்தாலே உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது அப்படின்னு அர்த்தப்படுது. இத்தனை அற்புதம் வாய்ந்த இந்த தலத்துக்கு ஒரு முறையாவது நம்ம போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கர்ம வினைகள் நீங்கி அனைவரும் வளம் பெற வாழ நாம் இந்த எம்பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த மாதிரியான விஷயங்களால் நம்ம செய்தோம் அப்படின்னா போதுங்க, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ சிவபெருமானுடைய கோவில்கள் இருக்குது. அதில் முக்கியமாக ஒரு சில கோவில்களுக்கு நம்ம போனோம் அப்படின்னா நம்மளுடைய முன்ஜென்ம பாவம் கூட தீரும் அப்படிங்கிறது உண்மைதான். இது காலாகாலமாக சொல்லி வரக்கூடிய ஒரு செயல்தான். நாம் நிறைய பேர் இந்த விஷயம் தெரிஞ்சு அங்கே போய் வழிபாடு செய்வாங்க. நிறைய பேர் அந்த கோவில் பற்றி தெரியாமலே போய் வழிபாடு செய்கிறதையும் பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த கோவிலினுடைய மூலவராக மன்னீஸ்வரர் இருக்காரு. அவர் anneeshwarar என்றும் அழைக்கப்படுறாரு. அன்னி என்ற வேடுவனுக்கு அருள் புரிந்ததால anneeshwarar அப்படின்னும், பாவ செயலை செய்த அவனை மன்னித்ததால மன்னீஸ்வரர் அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. இறைவி அருந்தவ செல்வி அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல வன்னி இந்த கோவிலினுடைய தலமரம். இந்த கோவிலினுடைய தல தீர்த்தமாக அமராவதி இருக்கு. மார்கழியில பிரம்மோற்சவம், சித்திரை பிறப்பு, வைகாசி பூசை, மகா சிவராத்திரி உள்ளிட்ட பல விழாக்களும் இங்கே ரொம்ப சிறப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்கள் ரொம்ப சிறப்பான பூஜைகள் நடக்கிறத பார்க்க முடியும். இந்த கோவிலினுடைய மூலவர் மன்னீஸ்வரர் சுயம்புவாக மேற்கு நோக்கிய நிலையில இருப்பார். அதே போல அருந்தவ செல்வி தனி சன்னதியில இருக்காங்க. விமானம் கைலாச விமானம் இருக்கு. திருசுற்றுல பைரவர், குரு நடராஜர், வள்ளி தெய்வானையோடு கூடிய சுப்பிரமணியர், ஆஞ்சநேயர், ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், நீலகண்ட நாயனார் அப்படின்னு இங்கே ரொம்ப சிறப்பாக பார்க்க முடியுங்க. முக்கியமாக மார்கழி மாதம் தேர் திருவிழா ஒன்றாம் நாள் முக்கிய திருவிழாவாக நடைபெறும். அதே போல் மாசி மாதம் மகா சிவராத்திரி திருவிழாவாக ரொம்ப சிறப்பாக நடக்கும். மார்கழி மாதம் தேர் திருவிழா ஒரு நாள் தேரோட்டம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிநாசி வழியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓதிமலை சாலையில் அன்னூர் அப்படிங்கிற இடத்துல இந்த கோவில் இருக்குது. நீங்களும் இந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது போக வேண்டிய கோவில்களில் இந்த ஒரு கோவிலையும் சொல்லலாங்க. நீங்களும் போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே சிறப்பான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக முன்னோருடைய சாபம் இருக்குது அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் பெரிதாக எதையும் சாதிக்க முடியாது. கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் இந்த நமக்கு பாவங்கள் தீர்க்கிறதுக்கான கோவில்கள் நிறைய இருக்குங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் 21 தலைமுறை பாவத்தை தீர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான கோவில் பற்றியும் அந்த கோவிலினுடைய வழிபாடு பற்றியும் ரொம்ப சிறப்பான தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் தான் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.